எறிகிறார். அது ரத்தம் கொட்ட கொட்ட மயக்க நிலையில கீழே விழுந்து அப்படியே துடிக்கிறாங்க. இதுல கருவறையிலே இறைவனை மெய்யுருக கண்ணீர் பெருக வழிபட்டு கொண்டிருந்த கழற்சிங்க நாயனார் அங்கிருந்து வர்றார். வந்து மகாராணி கீழே கிடப்பதையும் ரத்தம் சொட்ட சொட்ட கிடப்பதையும் பார்த்து பதைபதைத்து போய் இந்த பாதக செயலை யார் செய்ததுன்னு கேட்கிறார். அப்ப சிறுத்துணை நாயனார் அவராகவே பக்கத்துல வந்து, நான் தான் செய்தேன் அரசே, இதுபோல இறைவனுக்கு படைக்க வைத்திருந்த மலரை எடுத்து நுகர்ந்து விட்டார் என்ற உடனே அவருக்கு கோபமெல்லாம் வரல. இந்த பழுத்த பழமா நிற்கிறார விபூதியோடும் அந்த சிவா கடாட்சத்தோடும் இருக்கிற அந்த சிறுத்துணையாரை வணங்கி, ஐயா பொறுத்தருள்க, நீங்கள் வந்து அரசியானுடைய நாசியை வெட்டி இருக்கக்கூடாது, மூக்கை வெட்டி இருக்கக்கூடாது, எடுத்தது கைகள் தானே, அதனால கைகளை தான் துண்டாட